ஹாய்ங்க, முருங்கைக்காய் சீசன் வந்துருச்சு இல்லையா? டெய்லி முருங்கைக்காய் வச்சு எதுவும் பண்ணிகிட்ருக்க முடியாது. ஸோ நிறையா முருங்கைக்காய் இருந்தாலும் அதை வச்சு ஒரு தொக்கு ரெடி பண்ணேன். இதை வந்து நீங்கள் முருங்கைக்காய் தொக்கு ஆறு ஊறுகாய் அப்படின்னா பேர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டீம் ஆனதுலேயே இது நல்லா வெந்துடணும். இதுக்கப்புறம் இதில் இருக்கிற ஃப்ளஷை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. கொட்டை வந்துட்டு பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ண வேண்டாம். ரொம்ப சின்ன கொட்டையாக இருந்துச்சுன்னா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பிஞ்சு கொட்டையாக இருந்துச்சுன்னா, பெருசாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் இதை மிக்சர் ஜாரில் போட்டு ரிவர்ஸில் வந்துட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப கொல கொலலாம் அரைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு பவுடர் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் விட்டு கடுகு பெருங்காயம் தாளிச்சிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் கா கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு உப்பு அண்ட் அரைச்சி வச்சு அந்த கடுகு பவுடர் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா சுண்ட விட்டு எடுத்துட்டிங்கன்னா தொக்கு ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் தாங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
సొగస్సు పంచుతున్న.